குர்ஆன் தமிழாக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10 பாகம் 11 வசனம் 21. மேலும் மனிதர்களே, அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்கு பின் ஒரு அருளை கொண்டு இன்பம் அடையும்படி நாம் செய்தால் அச்சமயம் அவர்கள் நம் வசனங்களில் தவறான பொருள் கற்பிக்க சூழ்ச்சி செய்து அவர்களுக்கு வழக்கமாக உண்டு. அதற்கு நபியே, உங்கள் சூழ்ச்சியை முறியடிக்க அல்லாஹுவின் சூழ்ச்சி முந்திக் கொள்ளும். அவன் சூழ்ச்சியால் மிக தீவிரமானவன் என்று கூறுவீராக. நிச்சயமாக நம்முடைய தூதர்களாகிய மலக்குகள் நீங்கள் செய்யும் சூழ்ச்சிகளை எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். 22. கரையில் மற்றும் கடலில் அவனே உங்களை பயணம் செய்ய வைக்கின்றான். முடிவாக நீங்கள் கப்பலில் இருக்கும் பொழுது நல்ல காற்றுடன் அவைகள் கொண்டு சென்றனர். அவ்வாறு நன்கு அவை செல்லும். அதனை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியும் அடைந்திருந்த சமயத்தில் புயல் காற்று அதனிடம் வந்துவிட்டது. எல்லா இடங்களிலிருந்து அவர்களிடம் அலைகளும் வந்துவிட்டனர். நிச்சயமாக அவர்கள் அலைகளால் சூழ்ந்து கொள்ளப்பட்டார்கள். அதிலிருந்து கரை சேர முடியாது என்று அவர்கள் எண்ணிவிட்டனர். அப்பொழுது அல்லாஹுவை அவனுக்கே மார்க்க வணக்கத்தை கலப்பற்றதாக்கியவர்களாக தூய உள்ளத்துடன், எங்கள் இரட்சகனே, இதிலிருந்து நீ எங்களை காப்பாற்றி விட்டால் நிச்சயமாக நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துபவர்களில் உள்ளவர்களாக நாங்கள் இருப்போம் என்று பிரார்த்திக்கின்றனர். 23. ஆகவே அவன் அவர்களை காப்பாற்றிய பொழுது அவர்கள் கரை சேர்க்கப்பட்ட அந்நேரமே நியாயமின்றி பூமியில் அழுச்சாட்டியம் செய்கின்றனர். மனிதர்களே, உங்களுடைய அழுச்சாட்டியமெல்லாம் உங்களுக்கே கேடாக முடியும். அதனால் இவ்வுலக வாழ்க்கையில் சிறிது சுகம் அனுபவிக்கலாம். பின்னர் நம்மிடமே உங்கள் திரும்புதல் இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நாம் உங்களுக்கு அறிவித்து விடுவோம். 24. இவ்வுலக வாழ்க்கையின் உதாரணமெல்லாம் நீரை போன்றதாகும். அதை வானத்திலிருந்து நாம் இறக்கி வைத்தோம். அது மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் புசிக்கக்கூடிய புற்பூண்டு முதலியவைகளுடன் கலந்து அவை பூத்து காய்ந்து கதிர் வாங்கி முடிவாக பூமி தனது செழிப்பை பிடித்து அலங்காரமும் அடைந்த போது அதன் சொந்தக்காரர்கள் நாளை அதன் மீது நிச்சயமாக தாங்கள் அறுவடை செய்ய சக்தியுடையவர்கள் என்றும் தங்களை எண்ணிக்கொண்டிருந்தனர். அச்சமயம் இரவிலோ அல்லது பகலிலோ நம்முடைய கட்டளை வந்து அதை நாம் அழித்து விட்டோம். அதனால் அவை நேற்றைய தினம் அவ்விடத்தில் இல்லாததை போன்று அறுவடை செய்யப்பட்டதாக அதை நாம் ஆக்கிவிட்டோம். சிந்தித்து உணரக்கூடிய சமூகத்தாருக்கு நாம் நம்முடைய வசனங்களை இவ்வாறு தெளிவாக விவரிக்கின்றோம். 25. மனிதர்களே, அல்லாஹ்வே சாந்தி அளிக்கக்கூடிய சுவன வீட்டின்பால் உங்களை அழைக்கின்றான். மேலும் அவன் நாடியவர்களை அதற்குரிய நேரான வழியின்பால் செலுத்துகின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்ப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஹஜ் எல்லா ஹஜ்ஜுக்கு செஞ்சுருக்காங்க, எல்லா ஹஜ்ஜுக்கு உன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்ற வந்திருக்காங்க. எல்லா அவர்களுடைய ஹஜ்ஜை எல்லாம் ஏற்றுக்கொள்ள ஹஜ்ஜாகவும் முறாவையும் ஆக்கி வை அல்லாஹ். எங்களுக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு அல்லாஹ். சிறிய துவாவை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.